சப்போஸ் ஒன்றும் இல்லை, சிக்ஸுங்கிற டிஜிட்டே ஒரு ஃபோன் நம்பரில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பெரிய சிக்கல் சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக இந்த வருமானத்தில் பிரச்சனை வர்றது, அன்றாட வருமானத்தில் பிரச்சனை வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் நம்பருக்குள்ளே சிக்ஸே இல்லைன்னா ஈஸியாக சொல்லிடலாம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
ஒரு நம்பரை சொன்னாலே அவங்க பிளட் குரூப் என்னவா இருக்குன்ற வரைக்கும் அதோட ஆராய்ச்சியை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்கேன். சில பேர் இந்த நம்பர் தன்னை சுற்றி என்ன நம்பர் இயங்கிட்டு இருக்கோ அதை பொறுத்து அவங்க வாழ்க்கை மாறும். நாலாம் நம்பர் வந்து அந்த அவங்க கொண்டு வந்திருக்க இதில் வந்து நிறைய தடவை ரிப்பீட் ஆயிருக்குன்னு வச்சுக்கிறோம். இல்லை ஒரு தடவைக்கு ஒரு நாலு தடவை ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்னா, ராகு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் இருக்குது உங்கள் ஜாதகத்தில். என்கிட்ட அந்த நேம் நான் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா, அடுத்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஹோட்டல்லே ஒரு ரூம் எடுக்கிறீங்கன்னா ரூம் நம்பர் உங்கள் ஃபேவரட் நம்பராக வந்து அமையுங்க. அதான் ஒரு அதிசயமான விஷயம். நீ இப்போ சப்போஸ் த்ரீ அண்ட் சிக்ஸ் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு திருமணங்கள் கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது இவங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் மூணு பன்னெண்டு ஆகட்டும், அதே மாதிரி இருபத்தி ஒன்று இந்த காம்பினேஷன் முப்பதாம் தேதி இதில் பிறந்தவங்களுக்கு அஞ்சாம் நம்பர். இது ஒரு யூனிவர்சல் நம்பர். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வண்டி நம்பரை ஃபைவ்ல வச்சுக்கிறது, வீட்டு நம்பரை ஃபைவ்ல வச்சுக்கிறது, இது ஒரு ஃபேன்சி ஆக்கிட்டாங்க இப்போ. ஆனால் எல்லாருக்கும் ஃபைவ் ஒத்து போகுமா அப்படின்னு கேட்டோம்னா எல்லாருக்கும் ஃபைவ் ஒத்து போகாது. நம்பர் செவனை பார்த்து யூஸ் பண்ணுங்க. செவனில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக செவன் நல்லா இருக்கும். ஆனால் எல்லாரும் செவனை யூஸ் பண்ணுறாங்க, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக கிளிட்ஸ் மூலமாக ஒவ்வொரு பக்தி ரீதியான பல தகவல்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு இறைவனும் நமக்கு வந்து அருள் செஞ்சுட்டு இருக்காரு. இன்றைக்கு முருகப்பெருமானை வணங்கி நம்ம நிகழ்ச்சியை வந்து தொடங்கியிருக்கோம். தமிழ் கடவுள் முருகர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும் அப்படின்வோம். அந்த வகையில பார்க்கும்பொழுது எண்ணுக்கும் எழுத்துக்கும் சொந்தக்காரராய் தலைவனாய் திகழக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானினுடைய அருளின்படி இன்றைக்கு எண்களை பற்றி நாம் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். நான் வாழ்க்கையை வந்து எண்கள்லேருந்து நம்பர்ஸ்லேருந்து பிரிக்கவே முடியாதுங்க. நம்ம பிறந்ததிலிருந்து நம்மளோட வந்து நம்பர்ஸ் வந்து வாழ்ந்துக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு கட்டத்திலையுமே ஒவ்வொரு எண்கள் மூலமாக தான் நம்ம வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். நம்ம பிறப்பு எண்ணா இருக்கட்டும், அதன் பிறகு நமக்குடைய வீட்டு எண்ணா இருக்கட்டும், ஃபோன் நம்பராக இருக்கட்டும், பேங்க் பாஸ்புக்காக இருக்கட்டும், பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இப்படி எங்கே போனீங்கனாலும் நம்பர்ஸ் மூலமாக தான் நம்மளுடைய வாழ்க்கையே வந்து நடந்துட்டு இருக்கு. பேன் கார்டு இல்லாமலும் சரி, ஜிஎஸ்டி இல்லாமல் சரி, இந்த உலகத்தில் வந்து நம்மளால நடமாடவே முடியாது. அப்படிப்பட்ட எண்கள் நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு முக்கிய ரோல் வகிக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க வாகனங்களால நிறைஞ்சிருக்கு. எத்தனை வாகனம் இருக்கோ அத்தனை வாகனங்களும் நம்பர்களால தான் இயக்கப்பட்டுட்டு இருக்கு இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த நம்பர்ஸ் நம்மளை நண்பரா பார்க்குதா, எனிமையா பார்க்குதா, இது எல்லாம் சரியாக விளக்குவதற்காக ஐந்தாம் தலைமுறை ஜோதிடராக திகழக்கூடிய ஃபார்மட் Numerologist மரியாதைக்குரிய மஹாஸ் ராஜா அவர்கள் இங்க நமக்காக காத்துட்டு இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ ஃபார்மட் Numerology அப்படின்னு கேட்கும்போது நல்லா இருக்கு சார். Numerology தெரியும், அது என்ன ஃபார்மட் Numerology, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க முடியுங்களா?
இது என்ன மெத்தட் அப்படின்னா, என்னோட தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவங்க வந்து இதை இன்வென்ட் பண்ணதுனால அது ஃபார்மேட் நியூமராலஜின்னு அவருக்கு ஒரு ஃபார்மேட்டை கிரியேட் பண்ணார். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது நியூமராலஜியில் குறிப்பிட்டு சொல்லணும்னா தென்னகத்தில் அப்பாவோட காலத்துக்கு முன் அப்பாவோட காலத்துக்கு பின் நியூமராலஜிங்கிற மாதிரி அதை அந்த ஒரு டைம் லைனாக அழகாக பிரிச்சிடலாம். இவர் அதுக்கு ஒரு எளிமையான ஒரு மெத்தடை கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் ஜனவரி ஒன்றாம் தேதி பிறந்தால் எனக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், நான் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி பிறந்தால் எனக்கு ஒரு கேரக்டர் இருக்கணும். அப்போ மொத்தத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு கேரக்டர் தானே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் பிறந்தால் முந்நூற்றறுபத்தஞ்சு கேரக்டர் தானே இருக்கணும் வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தா, அப்பாவோட கண்டுபிடிப்பு என்னன்னா, இல்லை எழுநூற்றி இருபத்தொம்போது கேரக்டர்ஸ் கொண்ட மக்கள் இருக்காங்க. இந்த எட்நூறு கோடி பேரையும் அது உள்ளே வந்து அடக்கிடலாம். உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கான டேட் ஆஃப் பர்த் இதுதான். இது எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு நாலு டிஜிட்டில் அவர் ஒரு ஃபார்மேட் கொண்டு வந்தார். அதில் முதல்ல இருக்கிறது நம்மளோட பிறந்த தேதி, பிறந்த எண், அப்புறம் மாத எண், அப்புறம் வருட எண், கடைசியாக இருக்கிறது விதி எண் அப்படின்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தார். அப்போ இந்த நாலு டிஜிட் கொண்ட ஒரு காம், நீங்கள் சொன்ன மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்கிற மாதிரி நமக்கான ஒரு அடையாளம் என்னென்னா இந்த ஃபார்மேட்டுங்கிறது தான். ஸோ அதை வச்சு நம்ம வந்து நம்மளோட நமக்கான ஃபார்மேட் என்னவோ அதை வச்சு நம்ம எல்லா தீர்வுகளையும் எடுத்துடலாம். அதில் ஒரு மனிதன் எப்படி இருப்பாப்புல, அவங்களோட கேரக்டர்ஸ் என்னவாக இருக்கும், குணாதிசயங்கள் என்னவாக இருக்கும், என்னென்ன டிசீசஸ் அவங்களுக்கு வரும், வாழ்க்கை எப்படி அமையும், இந்த நாலு டிஜிட்டு அவங்களோட மொத்த கதையும் சொல்லிடும், அவங்களோட மொத்த வரலாறையும் சொல்லிடும். இதுக்கு ஒரு பெரிய புத்தகமே, அவரோட பெரிய ரிசர்ச் ஒர்க் இது, அவரோட லைஃப் டைம் ரிசர்ச் ஒர்க் இது. அதுக்கான அடுத்த அத்தாரிட்டியாக நான் இருக்கேன். ஸோ அந்த இடத்துல ஸோ அதை வந்து எடுத்து மக்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எப்போ ஒரு காலகட்டத்தில் குடும்பத்தில் அம்மா அப்பா எப்படி வந்து உறவுகளாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் மகாஜன் ராஜா அவர்களும் வந்து குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தார். ஏன்னா அந்த நிகழ்ச்சியை அவ்வளோ பெருசாக ஃபேமஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய நபர்னா அது அவர் தான்.
உண்மை
அவரை வந்து நீங்கள் கொஞ்சம் கூட ரிசம்பிள் பண்ணல, ஏன்னா நீங்கள் அப்படியே வேறு விதமாக இருக்கீங்க, தனித்துவமாக தெரியுறீங்க. ஸோ நீங்களுமே இந்த ஃபார்மேட் நியூமராலஜியின் முறையில் எல்லோருக்குமே வழிகாட்டிட்டு இருக்கீங்களா? ஸோ இது வந்து உங்கள் உங்கள் பார்வையில் பார்க்கும்போது எப்படி பலன் தருது?
நிச்சயமா. ஏன்னா நான் வந்து எப்பயுமே ஒரு விஷயம் வந்து பாரதி சொன்ன மாதிரி, நான் கண்ட மொழிகளில் தமிழ், அதாவது தமிழ் போல ஒரு இனிதான மொழி உண்டோ அப்படின்னு கே சொல்கிற மாதிரி, நமக்கு நிறைய விஷயங்களை வெளியில் போய் பார்க்கும்போது உள்ளே இருந்துக்கிற வரைக்கும் அதோட டேஸ்ட் நமக்கு தெரியாது. நான் வந்து astrology கற்றுக்கிட்டேன், ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் போய் கற்றுக்கிட்டேன், பிரசன்னம் கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது தான் ஃபார்மட் Numerology நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது அதோட அருமை எனக்கு நல்லாவே புரிய ஆரம்பிச்சுது. இதில் அவ்வளோ ஸ்டஃப் உள்ளே வந்து அவர், அதாவது இன்னொரு நூறு வருஷத்துக்கு உண்டான ரிசர்ச் அவர் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாரு.
அதை நான் இன்னும் எடுத்து இன்னுமே எளிமையாக டீகோட் பண்ணி அப்பா ஒரு விதமாக கொடுத்தாரு. நான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதை இன்னுமே டீகோட் பண்ணி இன்னும் எளிமையாக யாருக்கு எப்படி போய் சேர்க்கணுமோ அந்த வேலையை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோக்களவு இதெல்லாம் என்ன இவ்வளோ விஷயங்கள் பார்த்து தான் ஒருத்தருக்கு பார்த்து சொல்லணுமா சார்? அக்யூரேசி. நான் இன்னைக்கு என்ன செய்கிறேன் அப்படின்னா, இந்த கம்ப்யூட்டர் லெவலில் நம்ம சொல்லுவோம் ninety nine point nine nine percent accuracy கொடுத்தா அப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இதுக்காக அவ்வளோ மெனக்கெடுதல் பண்ணுறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டே இருக்கேன். இன்னும் நிறைய ஆராய்ச்சியில் இருந்துக்கிட்டே இருக்கேன். ஒரு நம்பரை சொன்னாலே அவங்க பிளட் குரூப் என்னவாக இருக்குன்ற வரைக்கும் அதோட ஆராய்ச்சியை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்கேன். என்ன என்னவா இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான. ஏன்னா இது வந்து ஒரு ஓப்பன் கிரவுண்டு மாதிரி. இதில் ஆராய்ச்சின்னு ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, ரிசர்ச்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கு எல்லையே கிடையாது. அந்த வேலையை தான் நான் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
பட் காலகாலமும் ஒரு கேள்வி இருக்கு சார். அந்த காலகட்டத்திலலாம் யாரும் நியூமராலஜிலாம் பார்த்துலாம் பேர் வைக்கல. குலதெய்வம் பேர் வைப்பாங்க, இல்லை அவங்களுடைய பரம்பரை பெயர் வைப்பாங்க, இல்லை பிடிச்ச கடவுளுடைய பேர் வைப்பாங்க. அவங்களாம் நல்லா இல்லைங்களா?
அதாவது இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் சில விஷயங்கள் தேவைப்படுது. அந்த காலத்தில் பேண்ட் ஷர்ட் தேவைப்படல, வேஷ்டி தான் தேவைப்பட்டுச்சு. இந்த காலகட்டத்துக்கு வேஷ்டி கட்டிட்டு எல்லா இடத்துக்கும் போக முடியாது. சில இடங்களுக்கு நம்மளோட பாரம்பரிய உடையில போகலாம். சில இடத்துக்கு பேண்ட் போடணும்னா அந்த இடத்துல போட்டு தான் ஆகணும். அப்போ இது கால மாற்றம். இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கா அப்படின்னா, அந்த காலத்தில் புண்ணியங்கள் நிறைய இருந்திருக்கு. அப்போ இயல்பாகவே உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த சரியான பேரை சரியான டோட்டலில் கொடுத்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்ம அதை தேட வேண்டிய காலகட்டத்தில் நம்மளை கொண்டு போய் வச்சிருச்சு. இப்போது உலகத்தில் தண்ணீர்ன்றது எழுபத்தஞ்சி சதமானம் தண்ணி தான் இருக்குது. அந்த தண்ணியை கடல் விதத்தில் நமக்கு வந்து வச்சிருக்கு. நம்ம தரையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அந்த தண்ணியை எடுத்து குடிக்க முடியுமானா நேரடியாக குடிக்க முடியாது. ஏன்னா அது கடல் தண்ணியாக இருக்கும். அப்போ நல்ல தண்ணியை தேடணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் திருப்பி பூமியை நோக்கி கீழே ட்ரில் பண்ணி போர் போட்டு கீழே போய் தான் ஆகணுமே தவிர எதுவுமே தானா தானாக கைக்கு வந்து எதையும் கொடுத்துறாது. அதே போல் தான் அது இன்றைக்கி கால மாற்றம் என்ன அப்படின்னா, நம்ம தேடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நம்மளோட தேவைகள் பெருசாயிடுச்சு. அன்னைக்கு இருந்த தேவைகள் சம் கம்மியாக இருந்தது. அவங்களோட வாழ்க்கை தரம் வேறையாக இருந்தது. ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட எடுத்துக்கிறோமே. இன்றைக்கி நம்மளோட தேவைகள் பெருசாகிடுச்சு. உலகம் ரொம்ப விஸ்தரிப்பாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் இந்த Numerology இந்த விஷயங்கள்லாம் நம்ம கையில் எடுத்துக்கிறது சரி.
ஸோ இந்த டிஜிட்டல் உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர்ஸே யாராலையும் ஞாபகம் வச்சுக்க முடியல. ஃபோனில் தான் பார்த்து சொல்கிறாங்க. ஃபோன் தொலைஞ்சிருச்சுன்னா எல்லாரும் தொலைக்கப்பட்டவர்களாக ஆயிடுறோம். அப்படி இருந்தும் ஒரு சில நம்பர்ஸ் நம்ம ஞாபகம் வச்சு தான் ஆகணும். வீட்டு நம்பராக இருக்கட்டும், நம்ம பின் நம்பராக இருக்கட்டும், ஃபோன் நம்பராக இருக்கட்டும், நம்மளுடைய ஓன் ஃபோன் நம்பராக இருக்கட்டும், கார் நம்பராக இருக்கட்டும், இந்த நாலு விஷயங்களையும் நம்ம எந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃப் வந்து சூப்பராக இருக்கும் சார்.
ம் நிச்சயமா நீங்கள் சரியாக சொன்னீங்க. ஏன்னா என்னோட அப்பா காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ நம்பரையும் வந்து மெமரிலேயே ஞாபகம் வச்சுருப்பார். யாருன்னு ஃபோன் பண்ணாலும் அப்போ அந்த லேண்ட்லைன் அதெல்லாம் இருந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ மெமரியில் இருந்தது. இன்றைக்கி அந்த விஷயம் போய் எல்லாத்தையும் இன்றைக்கி செல்ஃபோனுக்குள்ளே எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு கான்டாக்டாக உள்ள ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அந்த வகையில் நீங்கள் கேட்டது என்னென்னா, அந் அப்படி நம்ம வந்து இந்த இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் நம்ம எப்படி வடிவமைச்சிக்கணும் நமக்கு ஏற்ற மாதிரி. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு இன்றைக்கி ஒரு அடையாளம் ஆகி போச்சு, இந்த ஃபோன் நம்பர் வச்சுருக்கவங்க தான் இவங்கன்ற மாதிரி அந்த லெவலுக்கு நமக்கு அப்படி அடையாளப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. அப்போ அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுமானா நிச்சயமாக அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாகணும். ஏன்னா சில பேர் இந்த நம்பர் தன்னை சுற்றி என்ன நம்பர் இயங்கிட்டு இருக்கோ அதை பொறுத்து அவங்க வாழ்க்கை மாறும். அவங்களுக்கு உண்மையிலேயே நல்லா இருக்கும், நேரம் நல்லா இருக்கும், அவங்களோட பிறப்பால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். இவங்க செஞ்சுக்கிட்டு இவங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள்னால அந்த வளர்ச்சி தடைப்படும். இப்போ எது தேவையில்லாத நம்பரோ அந்த விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வளர்ச்சி தடைப்படும். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன தேதியில் பிறந்தீங்களோ அது என்ன தேதி வேணாலும் இருக்கட்டும். ஒன்று, அதாவது ஒன்றாம் தேதி பிறந்திருக்கேன் சார், இல்லை நான் பத்தாம் தேதி பிறந்தேன், நான் ரெண்டாம் தேதி பிறந்தேன், இருபதாம் தேதி பிறந்தேன், நீங்கள் என்ன தேதியில் பிறந்தீங்களோ அதோட கூட்டல் பண்ணிக்கங்க. இப்போது பத்தாம் தேதினா ஒன் ப்ளஸ் ஜீரோ, இல்லை பத்தொம்பதாம் தேதினா ஒன் ப்ளஸ் ஒன்பது, திருப்பி அகெயின் ஒன் தான் வரும். அதே மாதிரி ரெண்டு இருபத்தொம்போதா ரெண்டு ப்ளஸ் ஒன்பது, திருப்பி எல்லாம் கூட்டினீங்கன்னா கடைசி நியூமரிக்கெல்லாம் ரெண்டு தான் வந்து நிற்கும். அப்படி செஞ்ச நம்பரை நீங்கள் ஒரு குட்டி பேப்பரில் எழுதி உங்கள் பேக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்க, ஒரு காரியம் நடக்கணும்னா அந்த பேப்பரை மட்டும், அந்த க நம்பரை மட்டும் எழுதி உங்கள் பேப்பரில் உங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு ஒரு இடத்துக்கு போங்க. சப்போஸ் ஒரு பேங்க்குக்கே போகிறீங்க, ஒரு வேலை நடக்கணும், நிச்சயமாக அந்த காரியம் அன்றைக்கி நடக்கும், அந்த வேலை அன்றைக்கி நடக்கும், மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா என்றைக்குமே நீங்கள் பிறந்த கிழமையும் சரி, நீங்கள் பிறந்த அந்த நாள், அந்த அந்த தேதி எதுவுமே அந்த நம்பர் உங்களை விட்டு கொடுக்காது.
தேதி மட்டும் போதுங்களா, இல்ல தேதி மாதம் வருடம் கூட்டுத்தொகை வேணுங்களா?
உங்களோட தேதி போதும் ஃபஸ்ட்டு, அதுக்கு தான் முக்கியத்துவம்.
தேதி மட்டும்தான். இப்ப நான் ஆறுனா ஆறு.
ஆறு, அதை மட்டும் பேக்கெட்டில் வச்சுட்டு போய் செக் பண்ணி தான் பாருங்களேன்.
ம்
இது வந்து ஒரு மினிமம் கேரண்டி, உங்களை வந்து கீழே தள்ளி விடாது. அந்த வேலை அங்கே நடக்க ஆரம்பிக்கும். அதை தாண்டி உங்கள் புண்ணியங்களை அங்கே பேசணும்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு பேட்டரி ரொம்ப லோவாக இருக்கும், அப்போ நிறைய சார்ஜ் ஏற்றணும்னு அர்த்தம். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இதுவே இது வந்து ரொம்ப பேசிக்கான விஷயம். ஒருவேளை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு எண்ணம் உள்ளே வச்சுக்கிட்டோம்னா, இன்னும் ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய நம்பரை உள்ளே வச்சுக்கிட்டோம்னா போகிற இடத்துல வெற்றி வந்து அந்த இடத்துல நிச்சயிக்கப்பட்டதாக இருக்கும். நீங்கள் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்போது இப்படியும் இதை பயன்படுத்தலாம். அப்போ உங்கள் நம்பர், நீங்கள் ஒரு ஃபோன் நம்பரே அப்படி சரியாக வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன நடக்கும்? நீங்கள் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணாலும் சரி, வர்ற செய்திகள் நல்ல செய்தியாக வரும்.
ஓகே.
டென்ஷன் இல்லாத ஒரு காலாக இருந்தாலே இன்னைக்கு பெரிய, ஏன்னா பாதி பேருக்கு இப்போ டென்ஷன்ஸே அதிலிருந்து தான் வர ஆரம்பிக்குது.
அப்போ ஃபோன் நம்பரை எப்படி வச்சுக்கணும்னு சொல்றீங்க? அதுல பத்து நம்பர் இருக்கு, அதை எப்படி நம்ம இது பண்ணணும்னு சொல்றீங்க?
ரைட். இப்போ பொதுவாகவே என்ன அப்படின்னா, ஒரு நம்பர், ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது அப்படின்னா அதில் மேக்ஸிமம் எல்லா நம்பரும் அதில் அரேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்ல முடியாது. சில நம்பர் மிஸ் ஆகும்.
ம் ஆமா.
இப்போ சில பேருக்கு அது உள்ள ஏழுங்கிற நம்பரே இருக்காது, சில பேருக்கு ஆறுங்கிற நம்பரே அதில் இருக்காது, சில பேருக்கு ரிப்பீட்டடாக இருக்கும், ஒரு நம்பரே ஒரு நாலு தடவை ரிப்பீட் ஆகிருக்கும்.
ம்
இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, அந்த நம்பர் அப்படி வாங்கி பார்த்தோன்னே, நான் நிறைய கிளைண்ட்டுக்கிட்ட வந்தோடனே கேட்பேன், உங்கள் ஃபோன் நம்பரை சொல்லுங்கள் அப்படின்னு. அந்த நம்பரை வாங்கி பார்த்தாலே எங்க எனக்கு என்ன வெளிச்சம் போட்டு காட்டும் அப்படின்னா, இப்போ சப்போஸ் நாலாம் நம்பர் வந்து அந்த அவங்க கொண்டு வந்திருக்க இதில் வந்து நிறைய தடவை ரிப்பீட் ஆயிருக்குன்னு வச்சுக்கிறோம். இல்லை ஒரு தடவைக்கு ஒரு நாலு தடவை ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்னா, ராகு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் இருக்குது உங்கள் ஜாதகத்தில். எடுத்து பார்த்தா கரெக்டாக அஸ்ட்ராலஜிக்கலாக பார்த்தோம்னா அந்த இடத்துல ராகு அது ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி எந்த நம்பர் மிஸ் ஆகுதோ அந்த கிரகம் தான் ஒரு மி மிகப்பெரிய பிரச்சனையை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும்.
ஓ.
சப்போஸ் ஒன்றும் இல்லை, சிக்ஸுங்கிற டிஜிட்டே ஒரு ஃபோன் நம்பரில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பெரிய சிக்கல் சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
குறிப்பாக இந்த வருமானத்தில் பிரச்சனை வர்றது, அன்றாட வருமானத்தில் பிரச்சனை வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் நம்பருக்குள்ளே சிக்ஸே இல்லைன்னா ஈஸியாக சொல்லிடலாம்.
ம்.
அவங்க ஜாதகம்லாம் அப்புறம் அவங்களுக்கு வருமானத்தில் பெரிய பிரச்சனை இருக்கும், டெய்லி அன்றாட வரக்கூடிய வருமானத்தில்.
ஓ.
அப்போ எப்படி அமைச்சுக்கணும்னா, நமக்கு நம்மளோட பிறந்த தேதி நான் முதலே சொல்லிட்டேன், அந்த நம்பர் அது உள்ளே வர மாதிரி பார்த்துக்குங்க.
ம். நிறைய முறையா இல்ல கூட்டுத்தொகையா?
நிறைய முறை அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது இருக்கணும்.
கூட்டுத்தொகையெல்லாம் இல்லை,
கூட்டுத்தொகையும் வந்துருச்சுன்னா சூப்பர். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபேவரட் நம்பரை கூட்டுத்தொகையாக வச்சுக்கோங்க. இந்த பத்து டிஜிட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு என்ன ஃபேவரட் டிஜிட், நான் இப்போ வந்து ஒன்பதாம் தேதி நான் பிறந்திருக்கேன், ஒன்பது பதினெட்டு இருபத்தேழில் பிறந்திருக்கேன், எனக்கு அதிர்ஷ்டமான எண் ஒன்றுன்னு வச்சுக்கிருவோம். நீங்கள் அந்த ஒன்றில் கூட்டுத்தொகை வர மாதிரி உங்கள் ஃபோன் நம்பர் அமைச்சிக்கிங்க, நல்லாயிருக்கும். அதே போல் முதல்ல அதை போட்டுக்குங்க. அதே மாதிரி நான் கொஞ்சம் அஸ்ட்ராலஜிக்கலாகவும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிருவேன். கர்ணநாதன், உங்களோட கர்ணநாதன் என்னவா இருக்காருன்னு பாருங்கள், அவரோட எண் உள்ளே வர மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா அதிக பாகையில் இருக்குன்னு பாருங்கள், ஹை டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பாருங்கள், அதையும் உள்ளே சேர்த்துக்குங்க. இதெல்லாம் என்ன செய்யும்னா உங்களுக்கு ஒரு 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 செக்யூரிட்டி ஃபோர்ஸ் மாதிரி உங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் கீழே விடாது. சார் இதெல்லாம் செஞ்சுட்டா போதுமா ஒரு லைஃப்பில் அப்படின்னா, நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு அங்கே ஆன்சர் கிடைக்கும், அது போதுமே. நீங்கள் போடுற முயற்சி அங்கே சக்ஸஸ் ஆகும். சரி, இது வெறும் மொபைல் நம்பருக்கு தான் பார்க்கணுமா? உங்கள் கார் நம்பருக்கும் பாருங்கள், உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு பாருங்கள். சில பேங்க்ஸில் நீங்கள் என்ன நம்பர் கேட்குறீங்களோ அந்த நம்பர் கொடுக்குறதுக்கு பேங்க் தயாராக இருக்குது, நம்ம தான் போய் அப்ரோச் பண்ணுறது இல்லை. அதுக்கு அவங்க தாராளமாக கிடைக்கும்.
அப்ரோச் பண்ண கிடைக்கும்.
சில பே என்ன அதுக்கேற்ற அவங்க ஒரு டெபாசிட் போடுங்கன்னுவாங்க, அந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான ரூல்ஸ் அவங்களுக்கு பர்மிட் பண்ணுது, அது இருக்கிறதுனால தானே அவங்க தராங்க. ஆனால் சில பேர் சார் இதுக்கெல்லாம் இவ்வளோ மெனக்கணுமா, எது எதுக்கோ என்னென்னமோ பண்ணுறோம், நம்ம எவ்வளவோ செலவுகள் பண்ணுறோம். அப்போது நமக்கு அன்றாட அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வந்து விழுகணும்னா அதை சரி செஞ்சுக்கிறதுல விட வேறு என்ன நமக்கு இருக்க முடியும்? அதை சரியாக அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதுவே. ஏன் சில பேர் சில மேன் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ரொம்ப பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சினிமாவாகட்டும் அரசியலாகட்டும் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவங்க காரை பார்த்தீங்கன்னாலே கரெக்டாக அவங்களுக்கு ஃபேவரபுளான நம்பர்ஸ் இருக்கும். இதிலெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கைன்றதை தாண்டி அவங்க அந்த நம் அந்த நம்பர் வந்து அவங்கள இயக்க வைக்குது. அந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்மளை சுற்றி வச்சுட்டோம்னா அடுத்து நமக்கு நடக்கிறது நல்லதாக தானே இருக்கும்.
பின் நம்பர் உட்பட எல்லாமே நம்மளுடைய அதிர்ஷ்ட எண்ணும் நம்ம பிறந்த தேதியும் இருக்கிற மாதிரியும் நம்மளுடைய கோள்கள்ல எது நமக்கு அதிக பலன் கொடுக்குதோ அதையும் சேர்த்து வைக்கணும். இதுக்கெல்லாம் நமக்கு புரிதல் இல்லை அப்படின்னா மகாராஜா சாரை வந்து நம்ம போய் தொடர்பு கொண்டோம்னா நமக்கு அவர் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். இதெல்லாம் இருக்கட்டும் சார், இப்போ எக்ஸாம்ஸ் நெருங்குது, ஹால் டிக்கெட் வருது, hall ticket number, roll number இதெல்லாம் மாற்ற முடியாது, நாங்கள் என்ன பண்றது?
கரெக்ட். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் அது இயற்கையாக வர்றது தான். நீங்கள் முதல்ல உங்கள் பேரை சரியான ஒரு டோட்டலில் வச்சு உங்கள் பர்த்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டிங்கன்னா வரக்கூடிய நம்பர்ஸும் அது மாதிரி வரும். இப்போது சில பேர் அதான் சொல்லுவாங்க, நான் அதெல்லாம் செக் பண்ண சொல்லுவேன்.
என்கிட்ட அந்த நேம் நான் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா, அடுத்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஹோட்டல்லேயே ஒரு ரூம் எடுக்கிறீங்கன்னா ரூம் நம்பர் உங்கள் ஃபேவரட் நம்பராக வந்து அமையுங்க. அதான் ஒரு அதிசயமான விஷயம்.
சூப்பர்.
நீங்கள் எதுவும் போய் தேடவே வேண்டாம், அது இயற்கை இயல்பாக நடக்கிறது தானே.
தேட வேண்டாம்.
அது ஆர்டர் வைஸ் வரப்போகுது.
ம்ஹும்.
நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு ரோல் நம்பர் வர்றதாகட்டும், அந்த ரன்னிங் நம்பர்ஸில் வந்தால் கூட கரெக்டாக என்ன நம்பர் உங்களுக்கு வரணுமோ அந்த நம்பர் வந்து நிற்கும். ஏன் இவன் நம்பருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழக்கம் இல்லை. நீங்கள் இன்னும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போக போக பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டின்ங்கிற நம்பரே இருக்காது.
ம்.
நம்ம வந்து அதை ஹாண்டட் நம்பர்னு வச்சுருக்காங்க.
பதிமூணாம் நம்பர் வீடுன்னு பேய் ஆக்கிட்டாங்க அத.
ஆமாம் ஆமாம், இங்கேயுமே வந்துட்டு அப்படி ஒரு நம்பிக்கைகள் இருக்குது.
ஆமா.
அங்கே என்னென்னா தேர்ட்டீன்த் ஃப்ளோர் இருக்குன்னா தேர்ட்டின்னு போட்டிருக்க மாட்டாங்க, டுவெல் ஏ அடுத்து டுவெல் பி அப்படி போயிடுவாங்க.
ம். பி. ஆமா ஆமா.
அப்போது நம்பருக்கு நிச்சயமாக ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்குது. அது வீட்டு நம்பரில் தொடங்கி நம்மளோட செல்ஃபோன் நம்பர், நம்மளோட bank account number, car number, இதெல்லாம் சரியாக அமைச்சிக்கங்க. உங்கள் பேரையும் கரெக்டான ஒரு வைப்ரேஷனில் வச்சுக்கோங்க.
ம்.
நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய நம்பர்ஸும் உங்களுக்கு ஃபேவரட்டாக தான் வரும். அது மாற்றி வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஸோ ஃபார்மட் நியூமரலாஜிஸ்டினுடைய வாரிசு நீங்கள் இங்கே இருக்கிறதுனால உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்காம இருக்க முடியாது. எங்களுக்காக ஒரு குட்டி குட்டி குறிப்பாக one to zero one to ten வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுடைய ஒரு குணாதிசயமும் அவங்களுடைய அதிர்ஷ்ட கடவுளா யாரை வணங்கலாம்னு எங்களுக்கு ஒரு குறிப்பு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ப்ளீஸ்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ம்
இதில் இப்போ நம்பர் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டில் பிறந்தவங்க இவங்க எல்லாரும் ஒன் அப்படிங்கிற ஃபேமிலிக்குள்ளே வருவாங்க.
ம்
இவங்க பொதுவாகவே என்ன செய்யலாம் அப்படின்னா, எது நான் சொல்கிற பொதுவான கான்செப்ட்னா, அவங்க பிறந்த தேதியை அவங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணா வச்சுக்கோங்க.
ம்
இவங்க எதை அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்பர் எயிட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து ரொம்பவும் எங்கேயாவது சில பேர் இன்னைக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் என்னென்னா, ஒருத்தர் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறக்காக இவங்களும் அதை சேர்த்து எடுக்கிறாங்க.
ஓகே. ம் ம்
அது மாதிரி செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்படி செஞ்சுட்டாலே மற்ற நம்பர்லாம் இவங்க அவாய்ட் பண்ணிக்கலாமான்னா எஸ் எடுத்துக்கலாம்.
எஸ்.
மற்றது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு மினிமம் கேரண்டி. இதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா போதும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி
ஒண்ணுக்கு தெய்வம் சொல்லலை நீங்க, அதிர்ஷ்ட தெய்வம் யாராவது?
ஒன்றுக்கு வந்து அது ஒரு பெரிய கான்செப்ட். அதாவது ஒவ்வொன்றும் நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா பொதுவாகவே உங்களுக்கு சூரியன் ஆதிக்கம் நல்லாயிருக்கும்.
அப்படியா?
சிவன் வழிபாடு பண்ணுறது சரியாக இருக்கும்.
Super sir, super.
எந்த சிவன் கோயிலுக்கு வேணாலும் போகலாம்.
ம் கவலை.
அதை பற்றி ஒன்றும் இல்லை. இவங்க எந்த சிவன் கோயிலுக்கு வேணாலும் போகலாம்.
ஓகே.
கணபதியை வணங்கிட்டு இவங்க பாட்டு சிவன் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி ரெண்டு எடுத்துக்கிட்டீங்க, நம்பர் டூ இவங்களுக்கு என்ன அப்படின்னா ஆஸ் யூஷுவல் பிறந்த தேதியை அவங்க எடுத்துக்கணும்.
நம்பர் டூ. ம் ம்
இவங்க அவாய்ட் பண்ணக்கூடிய நம்பர்ஸ் நைனாக இருக்கட்டும்.
ம்
அதாவது ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு. அப்போ இவங்கெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது சார்.
இருபத்து.
நிச்சயமாக ஒரு வீட்டில் ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களும் ஒன்பதாம் தேதி பிறந்தவங்களையும் நீங்கள் திருமணம் செஞ்சு வச்சிங்கன்னா அந்த சண்டை ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும்.
ம்
அதை நம்மளால் யூகிக்கவே முடியாது, அந்தளவுக்கு பெருசாக இருக்கும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்ற நம்பர்ஸ் எல்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே பொருந்தி வரும். அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் அவாய்ட் பண்ணிக்க நல்லது. இவங்களுக்கு அம்பாள் தெய்வம் நல்லாயிருக்கும்.
ஓ
நல்ல ஒரு வழிபாடாக இவங்களுக்கு எந்த அம் கொஞ்சம் சாந்தமாக இருக்கக்கூடிய அம்பாள் வழிபடுறது சரியாக இருக்கும்.
ம் சிறப்பு.
அடுத்து மூணாவது நம்பர், இவங்களுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த சுவாச ரீதியாக கொஞ்சம் ஏதாவது கோளாறுகள் வரலாம் இவங்களுக்கு.
நம்பர் த்ரீ.
அதுவும் அந்த இருக்கக்கூடிய காம்பினேஷனை பொறுத்து.
ம்
இப்போ சப்போஸ் த்ரீ அண்ட் சிக்ஸ் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு திருமணங்கள் கொஞ்சம் லேட் ஆகும்.
ம்
அதாவது இவங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் மூணு பன்னெண்டு ஆகட்டும், அதே மாதிரி இருபத்தி ஒன்று இந்த காம்பினேஷன் முப்பதாம் தேதி இதில் பிறந்தவங்களுக்கு.
ம். முப்பது. ம்.
ஸோ இவங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அப்போ சிக்ஸை கொஞ்சம் சேர்க்காம இருக்கிறது நல்லது.
நல்லது.
அதாவது திருமண லைஃப்பில் ஆகட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி.
ம்ஹும்.
அதே மாதிரி இன்னொரு பெரிய விஷயம்னா த்ரீ அண்ட் சிக்ஸ் காம்பினேஷன் சேர்ந்துருச்சுன்னா இந்த குழந்தை பிறக்கிறதுல லேட் ஆகிறது, தடையாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ஆஹா.
நீங்கள் ஒன்றும் இல்லை, த்ரீ அண்ட் சிக்ஸ் அவங்க பர்த் டேட்டுக்குள்ளே இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த சிக்கல்கள் இருக்கும். இவங்க பொதுவாகவே யாராவது ஒருத்தரோட குரு வழிபாடை இவங்க எடுத்துக்கலாம். குரு வழிபாடுன்னு நான் சொல்கிறது வந்து அது ஒரு உயர்ந்த ஆன்மா இருக்கலாம், சாய்பாபா இருக்கலாம், ராகவேந்தர் இருக்கலாம், குரு ராகவேந்தர், யாரை வேணாலும் இவங்களுக்கு இவங்க மனசுக்கு சித்தர் வழிபாடு இருக்கலாம்.
ம். சித்தர்களா. ம். இருக்கலாம். ம்.
இதெல்லாம் இவங்க எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நாலாம் நம்பர், இந்த நம்பருக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இது ராகுக்கு உண்டான நம்பர்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
இந்த நம்பர் அதிகமாக ரிப்பீட் ஆகாமல் பார்த்துக்குங்க. பொதுவாகவே நீங்கள் எந்த யூசேஜில் இருக்கீங்களோ, சார் நான் நாலாம் நம்பர் அதனால் நான் நாலாக போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை என்ன செய்யும் அப்படின்னா ஒரு விஷயத்தை அதீதப்படுத்தி விட்டுரும்.
ஓ.
நல்லது நடந்தாலும் அதீதப்படுத்தும், வேறு ஏதாவது நமக்கு விஷயங்கள் நடக்காதா இருந்தாலும் அதையும் சேர்த்து அதிகப்படுத்தி விட்டுரும், ரிப்பீட் பண்ணி விட்டுரும்.
ம். ரிப்பீட் பண்ணி விட்டுரும். ம்.
அதே மாதிரி செவன் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது இவங்களுக்கு.
நல்லது. ம்.
ஏன்னா சில பேர் இந்த ஃபோர் ட்ரிபிள் செவன்னு நம்பரை வந்து கார் நம்பராக வைப்பாங்க, நிறைய இடங்கள்ல வைப்பாங்க.
ம். கேட்பாங்க. ஆஹா.
அது ஒரு அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதனால் அந்த ஃபோர் ட்ரிபிள் செவன் நம்பரை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஃபோரையும் செவனையும் மேக்ஸிமம் கூடுமான வரைக்கும் இணைக்காதீங்க. அது தேவையில்லாத விபத்துகளையோ இந்த மாதிரி விஷயங்களில் கொண்டு போய் விட்டுரும். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க.
டன்.
இவங்க என்ன செய்யலாம்னா துர்தேவதை வழிபாடு செய்யலாம். அப்படின்னா என்ன, துர்க்கை அம்மனை வழிபடுறது, காளி கொஞ்சம் உக்ரமாக இருக்கக்கூடிய கொஞ்சம் ஆக்ரோஷம், பிரித்தியங்கரா, அந்த மாதிரி வழிபாடு செய்யலாம்.
ஆஹா. ஓ! ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய. ம்.
அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், இது ஒரு யூனிவர்சல் நம்பர்.
ம். ம். ஓ!
ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வண்டி நம்பரை ஃபைவ்ல வச்சுக்கிறது, வீட்டு நம்பரை ஃபைவ்ல வச்சுக்கிறது, இது ஒரு ஃபேன்சி ஆக்கிட்டாங்க இப்போ.
ம்ஹ்ம். ம்.
ஆனால் எல்லாருக்கும் ஃபைவ் ஒத்து போகுமா அப்படின்னு கேட்டோம்னா எல்லாருக்கும் ஃபைவ் ஒத்து போகாது. சில பேருக்கு ஃபைவ் ரொம்ப நல்லாயிருக்கும். அஞ்சாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு அஞ்சு ஓகே தான்.
ம்.
ஆனால் அதுலேயே இதில் ஒரு காம்பினேஷன் இருக்குது. ரெண்டு அஞ்சு மூணு அஞ்சு லைஃப்பில் இருக்கிறவங்களோட லைஃப்பை கேட்டு பாருங்க, அப்பப்பப்பான்னு அந்த அளவுக்கு லைஃப்பில் ரொம்ப அனுபவம் நிறைய இருக்கும் அவங்கக்கிட்ட.
அய்யய்யோ! <laughs> ம்ஹ்ம்.
அஞ்சாம் நம்பர் நல்ல நம்பர் தான், சிவனுக்கு உண்டான நம்பர், ஏன்னா பஞ்சாட்சரம் அப்படிலாம் சொல்லுவாங்க, சரிதான்.
ம்.
இருந்தாலும் அவங்களோட பர்சனல் லைஃப்னு எடுக்கும்போது நிறைய போராட்டங்களை கடந்து தான் வருவாங்க. இவங்க அஞ்சை யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்பது இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நம்பராக இருக்கும்.
ம்.
எட்டாம் நம்பரை பார்த்து யூஸ் பண்ணணும். ரொம்ப பேர் இந்த அஞ்சாம் நம்பர் பிறந்தவங்க எட்டாம் நம்பரை சூஸ் பண்ணுவாங்க.
ஓ!
அவங்களுக்கு இயற்கையாகவே அது மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். பார்த்து செய்கிறது நல்லது. ஏன்னா இவங்களை தேவையில்லாத சிக்கலை கொண்டு வரதே எட்டாம் நம்பர் நிச்சயமாக கையில் இருக்கும். அஞ்சாம் நம்பருக்கு அப்போ எட்டாம் நம்பரை கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பார்த்து செய்யணும் அந்த இடத்துல.
ஓகே.
இவங்க என்ன அப்படின்னா இவங்க பொதுவாக பெருமாள் வழிபாடு வச்சுக்கலாம்.
ம்.
இவங்களுக்கு அது ரொம்பவே நல்லா இருக்கும், கை கொடுக்கும்.
கை குடுக்கும். ம். Number six.
Number six, ஆறாம் நம்பர் சூப்பரான ஒரு நம்பருங்க.
ம். ம்.
அதாவது அது பவர் பேக்கப்னு சொல்லலாம். நீங்கள் எந்த அளவுக்கு அதில் பவரை ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு யூஎஸ்பிலேருந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி சார்ஜர் ரிலீஸ் பண்ணோம்.
சார்ஜ் குடுக்கும்.
அந்த மாதிரியான ஒரு நம்பர். ஸோ ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர், நல்ல உயரத்துக்கு வரக்கூடிய நம்பர்.
ம்ஹும். ம். இருபத்தி நாலு.
அதான் அதில் ஒரு பெரிய விசேஷம்.
ம்.
ஸோ அந்த நம்பர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க எந்த விஷயத்தில் ஜாக்கிரதை இருக்கணும், ஆஸ் யூஷுவல் த்ரீ இவங்க சேர்க்காம இருக்கிறது நல்லது.
நீங்க.
நைன் இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். மற்ற நம்பர்ஸ் எல்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு தொந்தரவு இல்லாமல் கொண்டு போயிடலாம்.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து லக்ஷ்மி தெய்வம் அந்த மாதிரி ரொம்ப சுபிட்சமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அம்பாலே ரொம்ப இந்த மாதிரி லக்ஷ்மி அந்த மாதிரியான உபாசனையை இவங்க எடுத்துக்கலாம்.
ம். லக்ஷ்மி.
அந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே.
ஏழாம் நம்பர், இது ரொம்ப ஒரு பெக்குலியரான ஒரு நம்பர்.
ஏழு. ஓ.
ஏன் அப்படின்னா இந்த நம்பரில் பேர் வச்சா எனக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். ஏன்னா இப்போ வரும்போதே என்ன ஒரு அவேர்னஸோடு வராங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயம் பார்க்கறதுனால எனக்கு ஏழில் பேர் வச்சு கொடுங்க சார்வாங்க.
ம்.
சரி, இதில் இருக்க விசேஷம் என்னென்னா நல்ல க்ரோத்தை கொடுக்கும். இது வந்து ஜெட்டு வேகம்னு சொல்லுவேன் செவனை.
ஓ.
ஜெட்டு வே ஜெட்டு எப்படி போகும்? ஜெட்டு இப்படி போகாது, அது இப்படி போகும்.
ஆமா.
ஸோ அந்த உயரத்துக்கு போய் அந்த நல்ல நேரம் முடிஞ்சோன்னு பொத்துன்னு அங்கேருந்து போட்டுரும்.
ம். அச்சச்சோ.
ஜெட்டு எவ்வளோ தூரம் போகும், உங்களுக்கு டிஸ்டன்ஸும் அதிகமாக போகும்.
ம்.
அங்கேருந்து விழுந்தா என்ன ஆகும்? நான் எப்பயுமே நம்பர் செவனை சொல்லும் போது நான் கமலஹாசன் அவர்களை கொஞ்சம் உதாரணம் எடுத்துக்கங்கன்னுவேன்.
ம்ஹும்.
அவர் நம்பர் செவன் தான்.
சரிதான்.
அவருக்கு எப்படி லைஃப் எப்படி போயிட்டுருக்கோ அதே மாதிரி பாருங்கள். அவர் பார்க்காத உயரமும் கிடையாது, அவர் பார்க்காத வீழ்ச்சியும் கிடையாது.
ஓகே.
அவர் இடத்துல வேறு யாராவது இருந்தாங்கன்னா என்றைக்கோ சினிமா விட்டு வெளியில் போயிருப்பாங்க. ஸோ அது மாதிரி நம்பர் செவனை பார்த்து யூஸ் பண்ணுங்க.
ம்.
செவனில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக செவன் நல்லா இருக்கும். ஆனால் எல்லாரும் செவனை யூஸ் பண்ணுறாங்க, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, பொதுவாகவே இவங்க ஆதி கடவுளான விநாயகரை கொஞ்சம் பிடிச்சிக்கிறது நல்லது.
நல்லது.
இவங்களுக்கு வந்து அது ரொம்ப இப்போ அடுத்து கூட நமக்கு அதுக்கான விசேஷங்கள்லாம் வருது.
ஆமா. ம். ம்ஹும். ஆமா. வருது.
ஸோ பிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது.
ம். நல்லது.
அதே போல் இவங்களுக்கு வந்து அடுத்து எட்டாம் நம்பர்
ஆமா. எட்டுனாலே பிரச்சனைன்றாங்க சார். அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல பாசிட்டிவா சொல்லுங்க சார். ம்.
எட்டு சூப்பர் நம்பருங்க.
ம்.
ஏன்னா எட்டை வச்சு மற்ற எல்லா நம்பருக்கும் இல்லாத ஒரு விசேஷம் என்னென்னா, ஆரம்பிச்ச இடத்துல போய் நிற்கிற ஒரே நம்பர் வந்து எட்டு தான்.
நிக்கிறது. எட்டு.
கார்மிக் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல்நாட்டில் அதுக்கு வேறு வேறு நம்பர்ஸ், அதுக்கான வேறு வேறு குறியீடுகள் இருக்குது. ஆனால் பொதுவாகவே எட்டு வந்து பவர்ஃபுல். ஒரு வீட்டில் எட்டாம் நம்பரில் ஒரு பிறப்பு இருக்குது அப்படின்னா அது பெருசாக ஒரு விஷயத்தை அந்த வீட்டுக்கு சொல்ல வராங்க, அந்த வீடு அவங்களால தான் இயங்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டுரும்.
ம்.
இல்லை இவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டுரும்.
ம். ம்.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரொம்ப கடினமாக உழைச்சி மேலே வரக்கூடியவங்க. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ வழிபாடு, இவங்களுக்கு பொதுவாகவே நம்பர்ஸ் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா இவங்க எந்த நம்பரோட சேர்றாங்களோ எப்படி பார்த்தாலும் இவங்க தான் டாமினேட் ஆவாங்க. மற்ற நம்பர் வந்து டம்மியாகி தான் போகும்.
<laughs> இதுமே ஆயிடுவாங்க. ஓ.
அதனால் ஒவ்வொரு நம்பர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்களுக்கு சேர்க்கணும். அதே மாதிரி ரொம்ப பவர்ஃபுல் நம்பர், அதனால் இவங்களை பார்த்து ஹேண்டில் பண்ணணும்.
ஓகே.
அதனால் நல்ல நம்பர், ரொம்ப ரொம்ப நல்ல நம்பர். இவங்க வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து செவன் கொஞ்சம் இவங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
சூப்பர். நல்லது.
மற்றபடிக்கு இவங்களுக்கு எல்லா நம்பருமே சரியாக இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா இவங்களும் சிவன் வழிபாடு செய்யலாம்.
கடவுள். ம்.
வால் இல்லா, அதாவது மனித முகம் இல்லாத வாளோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள் இருப்பாங்களே, ஆஞ்சநேயர் சொல்லலாம், கருடாழ்வார் சொல்லலாம், இவங்களெல்லாம் வழிபடுறது ரொம்ப நல்லது.
ஆமா. ம்.
இவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு தனி சிறப்பை கொடுக்கும்.
ஓகே.
ஆஞ்சநேயர் வழிபாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை வேற இடத்துக்கு கொண்டு வந்துடும். அப்படி ஒரு நம்பர் அது நம்பர் நைன்.
சிறப்பு. நைன்.
இந்த மொத்த எட்டு நம்பருக்கு சொன்னதும் ஒன்று தான், ஒன்பதாம் நம்பருக்கு சொல்ல போகிறதும் ஒன்று தான்.
ம்.
ஏன்னா இருக்கிறதுலே மோஸ்ட் பவர்ஃபுல் நம்பர் எதுனா நம்பர் நைன் தான்.
நம்பர் நைன்.
ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம ஒன்பதை குறி வச்சு தான் நம்ம வந்து நம்மளோட குறியீடுகளே அப்படி தான் இருக்கும் பாருங்கள்.
ஆமா.
ஒன்பது கிரகங்கள், நூற்றி எட்டு பாதங்கள், எல்லாமே நூற்றி எட்டு திவ்ய தேசம் எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஒன்பது கூட்டலில் கொண்டு வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்ஹும். ம். ஆமா.
அப்படி ஒரு காஸ்மிக் சீக்ரெட் வந்து ஒன்பது கிட்ட இருக்குது. இது எல்லாத்தையும் ஆளக்கூடிய இடம் எங்கே இருக்குன்னா ஒன்பது கிட்ட தான் இருக்குது.
ம்.
அப்போது என்ன செய்யலாம்? ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு இவங்களுக்கு எந்த நம்பரை இணைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க வாழ்க்கை போகும்.
ஓ.
அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சர்வ அதாவது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க லைஃப்பை. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக, அதாவது லைஃப்பை ரொம்ப நேர்கோட்டில் எப்படி பிளான் பண்ணணுமோ அப்படி அழகாக பிளான் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினெட்டு இருபத்தேழில் இருப்பாங்க.
ம்ஹும். ஒன்பது.
இவங்களுக்கு அதே மாதிரி ரொம்ப அரசாங்கத்தில் ஆகட்டும் ரொம்ப பொறுப்புள்ள பதவிகள்லாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா குறிப்பாக யூனிஃபார்ம் சர்வீசஸில் ஒரு நாட்டையே பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆர்மி சீஃப் அந்த மாதிரியான விஷயங்களில் ஒன்பது எட்டு பதினெட்டு இருபத்தேழில் பிறந்தவங்க நிச்சயமாக இருப்பாங்க.
ம். ம்ஹும்.
இவங்களுக்கு அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரே நம்பர் ரெண்டு தான்.
ரெண்டு.
அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா போதும், மற்றதெல்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு சமாளித்து கொண்டு வந்துடலாம்.
ம்.
இவங்களுக்கு முக்கியமான தெய்வம் யாருன்னா முருகன்.
ஆஹா. முருகப்பெருமான்.
நீங்கள் முதல்ல அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போது சொன்ன முருகன் வழி அவரை பிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது.
ஆமா. ம். ம்.
எந்த முருகனாக வேணாலும் இருக்கலாம்.
ம்ஹும்.
அந்த இவங்களோட தேவை இதுக்கு ஏற்ற மாதிரி முருகனை வந்து திருச்செந்தூர் வழிபாடோ ஏதோ ஒரு முருகனை இவங்க வழிபடுறது ரொம்ப நல்லது. லைஃப்பில் மேலே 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 வந்துக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாகவே ஒன்பது பதினெட்டு இருபத்தேழில் பிறந்தவங்க முருகனை கும்பிட ஆரம்பித்தாலே நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, அரசாங்க முருகனை பிடிங்க, குயிக்காக அந்த சர்வீஸ் கிடைக்கும்.
சூப்பர். ரொம்ப ரொம்ப நன்றி சார். நம்ம வந்து புண்ணிய பூமியில வந்து பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்றோம். அந்த புண்ணிய பூமியில இப்ப கலிகாலத்துல இருக்கோம்ன்ற ஒரு வருத்தத்திலையும் இருந்துட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்திற்கு ஃபார்மட் Numerology அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம எல்லோருமே எண்களால சூழப்பட்டு எண்களால கட்டப்பட்டு இருக்கின்றோம். அந்த எண்கள் நமக்கு சாதகமான எண்களாக அமையறதுக்கான எல்லா டிப்ஸையும் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. மென்மேலும் நீங்களும் வளரணும். அதற்கு எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிம்மா.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S c படிக்க J N N College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.